எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் நம்ம நிறையா டிஷ்ஷு செய்யலாம். அதில் இது ஒன்று தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஜீரகத்தை முழுசாக போடாமல் பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். அது வந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும் அந்த கத்திரிக்காய் வதக்கல் செய்யும்போது. அதனால் பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். இது லேசாக வதங்கின உடனே ஒரு 4-5 பல் பூண்டை மட்டும் நைஸாக தட்டி போட்டுக்கோங்க. அது போட்டு அது வதங்கின உடனே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூட நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்க போகிறோம். இப்போ வெங்காயத்தை வதக்காமல் நீங்கள் வந்து முதல்லே போட்டிங்கன்னா அந்த வாசனை நல்லா வராது. அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இதில் இந்த கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணி போட்டு, ஒரு கத்திரிக்காயை ரொம்ப பொடி பொடியாக வெட்ட வேண்டாம், ஒரு நீளமாக கீறிட்டு குறுக்க வெட்டினீங்கன்னா போதும். அந்த சைஸுக்கு வெட்டி இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அதிலேருந்து வர்ற தண்ணியே போதுமானது. தண்ணி கூட ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே வரணும், நல்லா வேகிற வரைக்கும். இந்த மாதிரி வதங்கினோடனே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் திருப்பியும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு திருப்பியும் மூடி வைக்கணும். இப்படி ஒரு 4-5 தடவை நீங்கள் மூடி வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணியே போதுமானது. அதுலேயே அது நல்லா வெந்துடும். இப்போ வெந்துருச்சான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து, கொஞ்சம் காரம் கூட இருந்தால் இது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். சாம்பார் சாதத்து கூட இல்லாட்டி வெரைட்டி ரைஸ் கூட எல்லாம் நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதை இப்படியே நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தேங்காய் வேணுங்கிறவங்க கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கல் சாம்பார் அல்லது ரசம், பருப்பு ரசம் அந்த மாதிரி எது கூடயாவது நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.